வானுதர் அவரிடம் வந்தவர்கள் இதுவெல்லாம் மகளுக்கு பெரும் மகிழ்ச்சி விடும் அச்சேரி உங்களுக்கு அறிவிக்கிறேன் இன்று ஆண்டவர் ஐய மெஸ்ஸியா என்னும் இப்போ உங்களுக்காக தாவது நூறு பிறந்திருக்கிறார் குழந்தைய துணிகள் சுற்றி தேவன தொடர்கள் எடுத்திருப்பதை காண்பீர்கள் இது உங்களுக்கு அடையாளம் என்றார் எங்கள் அன்பு தந்தை இறைவா இது இந்த திருவருகை காலத்திலேயும் அது பிறப்புக்காக தயார் செய்து கொண்டிருக்கும் இந்த குடும்பத்தை ஆசீர்வதித்து அவர்கள் செல்லும் போதும் வரும்போதும் வேலை செய்யும் போதும் உடைய வானத்துறை அனைத்து இவர்களை பாதுகாத்த வேண்டும் என்றும் இவர்கள் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளை ஆசீர்வதித்து பேரப்பிள்ளைகள் பேர பிள்ளைகள் படிப்பிலும் பக்தியிலும் சிறந்து விளக்கவும் பிள்ளைகள் நல்ல முறையில் வேலை செய்யவும் ஆடு மாடு பயிர் பச்சைகள் விவசாயம் செழிக்கவும் எங்கள் ஆண்டுகளாக இயேசு கிறிஸ்து பாலன் நொழியாகவும் மன்றாடுகிறோம் அன்பாலே சொந்த மைந்தனை தேவன் தந்தாரே விண்ணில் மகிமைை மண்ணில் லாமைதி வந்தெனவே தூதன் சொன்னாரே ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் கீதம் பாடிடு ஜீசஸ் உன்னை தேடி வந்தா கிறிஸ்மஸ் கொண்டாடு இறைவன் தன் மகனை தந்தார் நன்றி பண்பாடு போல் இறங்கி வந்து வாழ்வைக் கொண்டாடு ஏழை மக்களின் ஏழ்மை போக்கிட இயேசுவை போல ஏக்கம் கொண்டே நீ ஏற்ற தாழ்வென்னும் தீமை மாற்றிட என்னாலானதை செய்து வந்தேனே ஓ அன்பு பணியில் ஆர்வம் கொண்ட பிஷப் நான் தானே அள்ளி தரும் தாத்தாவாக வேஷம் கொண்டேனே செயின்ட் நிக்கோலஸ் என்னும் புனிதர் நீ சாண்டா கிளாஸ் ஆக ஒவ்வொரு ஆண்டும் வரும்